வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பாருங்கள், அடுத்தடுத்த அரசு அதாவது அறிவிப்பாணை கொடுத்துட்ருக்காங்க. இப்போ என்னென்னா புது போஸ்டிங், அதாவது காலியாக உள்ள மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களை நிரப்ப அரசாணை அப்படின்ற ஒரு இது வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இது எங்கெங்கே அப்படின்னா சென்னை உட்பட எட்டு மண்டலங்களுக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் எழுநூற்றி ஐம்பத்தாறு, சேலம் நானூற்றி ஐம்பத்தாறு, சென்னை முந்நூற்றி அறுபத்தி நாலு, நெல்லையில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பணியிடங்கள் காலியாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு நியூஸ் நமக்கு வந்திருக்கு. இப்போ என்னென்னா கவர்மெண்ட் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே போஸ்டிங் இப்போ போடுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்துட்டு இப்போ எலெக்ஷனுக்காக இப்போ எல்லா துறைகள்லையும் காலி பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க. அந்த வகையில் நம்ம டெட்டு டிபார்ட்மெண்ட்லேயும் அடுத்து நிரப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சரி, இதை பற்றின ஒரு வீடியோ பாருங்கங்க.
அரசு போக்குவரத்து கழகங்களில் மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நாளை முதல் ஏப்ரல் இருபத்தொன்றாம் தேதி வரை அரசு bus dot T N dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். எழுத்து தேர்வு, செய்முறை, நேரடி நேர்காணல் மூலம் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. கும்பகோணம் மண்டலத்தில் எழுநூற்று ஐம்பத்தாறு காலியிடங்கள், சேலத்தில் நானூற்று எண்பத்தாறு, சென்னையில் முன்னூற்று அறுபத்தாறு, நெல்லையில் முன்னூற்று அறுபத்தி இரண்டு, கோவையில் முன்னூற்று நாற்பத்தி நான்கு, மதுரையில் முன்னூற்று இருபத்தி இரண்டு, விழுப்புரத்தில் முன்னூற்று இருபத்தி இரண்டு, அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முன்னூற்று பதினெட்டு பணியிடங்கள் நிரப்பப்படும் என சாலை போக்குவரத்து நிறுவனம் அறிவித்துள்ளது.
மேலும் இன்னொரு இதுவும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆயிரத்தி இரநூறு பணியிடங்கள் வந்து நிரப்ப சிறப்பு தேர்வு நடத்துவது தொடர்பாக அறிவிப்பு விரைவில் வெளிவரும் அப்படின்னு ஒரு தகவல். இந்த சட்டசபை கூட்டத்தொடருக்குள் இந்த தேர்வு தேதியை வந்து அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காங்க. அமைச்சர் கீதா ஜீவன் சட்டப்பேரவையில் சொல்லியிருக்காங்க. இது ஒரு தகவல். இதை பற்றின ஒரு வீடியோ இதில் பாருங்கள்.
தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்றைய கேள்வி நேரத்தின் போது இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக சிறப்பு தேர்வு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். இதற்காக ஆயிரத்தி இருநூறு பணியிடங்கள் கண்டறியப்பட்டு விரைவாக சிறப்பு தேர்வு நடத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்குள் தேர்வு தேதியை அறிவிக்கப்படும் எனவும் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார்.
ஓகே சார், இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அடுத்தடுத்த அறிவிப்புகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் ஃபில் பண்ணிவிடுவாங்க. நம்ம நம்ம டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு ரொம்ப தெளிவாக இருப்போம். அடுத்து வரக்கூடிய எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் பாஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருப்போம். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது நமக்கு ரொம்ப வேல்யூபிளான ஒரு வருஷம். நீங்கள் வந்து இதனுடைய சீரியஸ்னஸ் தெரிஞ்சுட்டு நீங்கள் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக இந்த டைமில் வந்துட்டு படித்து நம்ம ஏதாவது ஒரு போஸ்டிங் நம்ம உள்ளே போயிடணும். ஓகே சார், அடுத்து ஒரு நல்ல நியூஸ் சந்திக்கிறேன். Thank you.